Hi friends, good morning. So இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நண்பர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த group 4 எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதனுடைய முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம டிபார்ட்மெண்ட் எடுக்கும்போது, அதாவது இந்த group 4 exam pass பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணும்போது நிறைய பேர்த்துக்கு வந்து சஜஷன் கேட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணியிருப்போம். இல்லை நம்மளாவும் இந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தால் இந்த அளவுக்கு ப்ரமோஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணியிருப்பீங்க. அதாவது இந்த டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணி அந்த டிபார்ட்மெண்ட்லேயே ப்ரமோஷனில் ஹையர் லெவலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் ஒரு சில டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இல்லை எனக்கு இந்த டிபார்ட்மெண்ட்டே எடுத்தாலும் போதும், ப்ரமோஷன் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் எக்ஸாம் படித்து, அதாவது group 1 group 2A அந்த எக்ஸாம் படித்து நான் ஜாபுக்கு போகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாம் அதாவது கவுன்சிலிங் போய் எடுக்கும்போது இப்போ சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு ஒரு சில எண்ணங்கள் வந்து இருக்கும். இந்த டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணவங்களுக்கு குரூப் 4ல் நான் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டை பற்றி பேசியிருக்கேன். ஜூனியர் அசிஸ்டண்ட்டு ப்ளஸ் விஓ எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து சொந்த ஊருக்கு போகணும், இல்லை வேறு டிபார்ட்மெண்ட் மாறணும் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஒரு சிலர் வந்து நம்ம இப்போ இந்த டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் mutual transfer கிடைச்சா வேறு ஊருக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணத்தில் இருப்பீங்க. சரி, ஓகே. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க mutual transfer, அதாவது இந்த group 4 exam 2020 இப்போ group 4 pass பண்ணிட்டு வந்தவங்க யார் யாருக்கு mutual transfer வந்து தேவைப்படுதோ அவங்க எல்லாம் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்டு ப்ளஸ் வந்து உங்கள் இப்போ நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க, அதாவது எந்த டிஸ்ட்ரிக்டில், ஸோ உங்களுக்கு எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் mutual transfer தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும் வாட்ஸ்அப்பில் நம்ம வந்து கேட்டிருப்போம், எனக்கு mutual transfer தேவை, யாருன்னா இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு 250 பேர் தான் இருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும் அந்த விஷயம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டெலிகிராமும் சரி, அதில் நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. எவ்வளோ நம்மளே வந்து ஒரு டெலிகிராம் குரூப் வச்சுருக்கோம். ஸோ அது வந்து 1400 பேர் தான் இருக்காங்க. பட் இந்த group 4ல் பாஸ் பண்ணி போனோம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஸ்டூடெண்ட்லேயே வந்து ஒரு 8000 சம்திங் இருக்காங்க. சரிங்களா? நம்ம யூடியூப்பில் போடும்போது நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியும். ஸோ நீங்கள் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுறது மூலம் உங்களுக்கு வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்குற டிஸ்ட்ரிக்ட் அதில் அவைலபிலிட்டி இருந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ அது கண்டிப்பாக எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சொன்னாமல் மெசேஜ் பண்ணுங்கள். அப்படின்னாலும் என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ முழுக்க முழுக்க வந்து mutual transfer யார் யாருக்கு தேவைப்படுதோ அவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைனா வந்து கால் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபரில் முக்கியமான விஷயம் கவனிச்சிக்கங்க. இந்த mutual transfer பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஜேஏவில் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் ரெஜிஸ்ட்ரேஷன் எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து சென்னையில் ஒர்க் பண்ணுறீங்க. சென்னையில் ஒர்க் பண்ணால் நீங்கள் வந்து உங்கள் ஊர் டிஸ்ட்ரிக் வேறு டிஸ்ட்ரிக் போகும்போது நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இதுவுமே கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேட் வைஸ் சீனியாரிட்டி, நீங்கள் அந்த ஸ்டேட் வைஸ் சீனியாரிட்டிக்கிற எந்த டிபார்ட்மெண்ட் வேணாலும் மாறிக்கலாம். அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் விருப்பப்பட்டா நீங்கள் mutual transfer கேட்குறீங்க, உங்களுக்கு மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபரில் வேறு ஒருத்தர் வந்து வேறு டிஸ்ட்ரிக்ட் சேலத்துலேருந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் வராரு அப்படின்னா நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருந்து சேலத்துக்கு டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் போய்க்கலாம். அவர் டிரான்ஸ்போர்ட்லேருந்து சென்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் வந்திருப்பார். ஓகேங்களா, புரியுதுங்களா? நம்ம வந்து எந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கிறோமோ அந்த டிபார்ட்மெண்ட்டே மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபரில் போகணும்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. ஸோ வந்து எந்த டிபார்ட்மெண்ட் வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது உங்கள் ரெண்டு பேர்த்தோட தனிப்பட்ட கருத்து தான். சரிங்களா? உங்கள் ரெண்டு பேர்த்து விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிக்கலாம். ஸோ அது நிறைய பேர்த்துக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ அந்த விஷயம் இந்த இடத்துல வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் சொல்கிறேன், ஜேஏவில் ஸ்டேட் வைஸ் சீனியாரிட்டி எடுத்தால் சரி, நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தால் தான், ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் சேமாக போகணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை, வெவ்வேறு டிபார்ட்மெண்ட் கூட இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். யார் யாருக்கு mutual transfer தேவையோ அவங்களாம் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, thank you.